வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளி மணாளனுக்கு அரோகரா. முருகன் என்றால் அழகன் என்று அர்த்தம். அந்த அழகனை வணங்கினால் வாழ்வு அழகாகும். வாழ்வு அழகானால் நாம் உடல் ஆரோக்கியமும் மனநலமும் பெற்று வாழ்வாங்கு இவ்வையகத்தில் வாழ முடியும். அதனால்தான் ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள் அனுதினமும் முருகக் கடவுளை நினைத்து கொண்டே இருந்தார். அதன் வெளிப்பாடாக ஒரு பாடலை நமக்கு தந்திருக்கிறார். அது என்ன பார்ப்போமா? எழும்போது வேலும் மயிலும் என்பேன், எழுந்தே மகிழ்ந்து தொழும்போதும் வேலும் மயிலும் என்பேன், தொழுது உருகி அழும்போதும் வேலும் மயிலும் என்பேன், அடியேன் உடலம் விழும்போதும் வேலும் மயிலும் என்பேன் செந்தில் வேலவனே என்று முருகப்பெருமானை நோக்கி பாடுகிறார். அதனால் நாமும் தூங்கி எழுதுவதிலிருந்து இரவு படுக்கும் வரை, நம் இறுதி காலங்கள் வரை முருகப்பெருமானின் திருநாமத்தை உச்சரித்து கொண்டே இருந்தால் வாழ்வில் எந்த கஷ்டங்களும் அணுகாது. நன்றி, வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளி மணாளனுக்கு அரோகரா.